Edappadi க்கு பெரிய பாதகமானது, திமுகவுக்கு சாதகமானங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. சிஎம்மோட பேச்சை எப்படிப்பா? ஏன்னா அதாவது பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியை சாட்சின்னு பல தடவை அவர் பேசியிருக்காரு. அவங்க கிளைம் பண்ற எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதுக்கு முதல்ல நான் பார்லிமெண்ட் எலெக்ஷன் போய் ADMK ஆட்சி இருந்தப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உறுதியாக யார் குற்றவாளியோ அவங்க தண்டிக்கப்படுவார்கள். எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தாலும் சரி, நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள்னு சொன்னேன். அது நடந்திருக்கு.
அதுக்காக நீ பெருமை கொள்ள கூடாதுன்னுலாம் சொல்லவும் முடியாது.
ஓகே
அது வந்து அத அவரு Edappadi சொல்ற மாதிரி எல்லாம் பண்ண முடியாது, யோசிக்க முடியாது.
ஓகே.
ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, இல்ல நான் தானே பண்ணேன், நீங்க வந்து பேர் எடுக்கிறீங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா பிரவீன் விடுபட்டு இருக்காப்ல, அந்த நாகராஜன் அப்படிங்கிற அந்த அவர் வந்து விடுபட்டு இருக்காரு. அப்ப இது மாதிரியான அவர்களோட நிறைய பேர் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. அந்த சமயத்துல வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பெண்கள் இது பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. அதை ஒட்டிதான் இது மாதிரியான ஒரே பையனா இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க, அதனால கருணை காட்ட முடியுமான்னு சொல்லிட்டு நாங்க மேல்முறையீடு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இதுல வந்து சொல்றாங்க. அந்த வழக்கறிஞர் பாண்டியராஜன் வந்து சொல்றார்.
அக்யூஸோட ஏஜ், அவங்க உடல்நிலை, அவங்க ஃபேமிலியோட ஏஜான பேரண்ட்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் கோர்ட் வந்து கன்சிடர் பண்ணி ஒரு லீனியன்ட் வியூ எடுங்கன்னு சொன்னோம்.
இது வந்து இவங்களே முழு குற்றவாளி சொல்லிட முடியாது. இதை நான் ஹைகோர்ட்ல பாத்துக்குவோம்.
pollachi ஜெயராமனுடைய மகன் வந்து என்னென்ன சில்மிஷங்கள்லாம் செஞ்சிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ கூட இப்ப அநேகமா வெளியே வருமா இருக்கும். அந்த பிரவீன் எல்லாம் வெளியே விட்டுருக்கிறதுனால, இல்லாம இருக்கிறதுனால அது திரும்ப வருமா இருக்கும்.
ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இதுல பதட்டப்பட்டு எஸ்பி சொல்றதுல ஆளும் அரசியல்வாதிகளுக்கு தொடர்புகள் இருக்குது. பல செய்தி ஊடகங்கள்ல வருது. ஆளுங்கட்சியில இருக்கிறவங்களுக்கு அரசியல் பிரமுகர்களுடைய வாரிசுகளுக்கு இதுல தொடர்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு.
arakalagam பார்வையாளர், ஓகே, arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ்நாடு பெண்கள் இயக்கத்தின் தலைவர் திரு Arokya Mary அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
குறிப்பா pollachi வழக்கு இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. சாகும் வரை வந்து தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது, ஆயுள் தண்டனையாக. இது பெண்கள் மத்தியிலே ஒரு கொந்தளிப்பையும் வரவேற்கும் இருக்கு. எல்லா தரப்பு கட்சியிலுமே வரவேற்கின்றன, கட்சி பேதமின்றி. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட்?
தமிழ்நாடு பெண்கள் இயக்கத்தின் சார்பாக இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கிறோம்.
இது மகிழ்ச்சிகரமாக உள்ள ஒரு தீர்ப்பாக நாங்க பாக்குறோம். நந்தினி தேவிக்கு பாராட்டுகளை வந்து நீதிபதி நந்தினி தேவிக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அதை துணிச்சலாக புகார் கொடுத்த அந்த பெண் இருக்காங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட பெண், அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு பெண்கள் இயக்கத்தின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். துணிச்சலா நின்னதுனாலதான் இந்த கடைசி வரை கொண்டு வர முடிஞ்சிருக்கு, இல்லைன்னா முடியாது. எல்லா சாட்சிகளுமே வந்து புகார் கொடுப்பாங்க, கொஞ்ச நாள்ல வந்து அது அப்புறம் யாராவது மிரட்டுவாங்க, அல்லது உயிருக்கு பாதுகாப்பற்ற சூழல் வந்துடும், அல்லது யாரோடைய குடும்ப சூழல் அல்லது புறச்சூழல்கள் அல்லது யாராவது பெரிய மனிதர்கள் என்று சொல்லுகின்றவர்கள், அரசியல்வாதிகள், அவங்களுடைய அழுத்தத்தினால அதை வந்து இல்லாம ஆக்கிருவாங்க, பாதியிலே போயிருவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உயிரை மட்டும் பாதுகாத்துக்கிருவோம், நம்ம கௌரவத்தை வந்து காப்பாத்திக்கிறணும் அப்படிங்கிறது மாதிரி போயிருவாங்க. ஆனா துணிச்சலா நின்று அந்த பெண் புகார் கொடுத்ததுல இருந்து அந்த இன்னைக்கு நேற்று தீர்ப்பு வரை அவங்க வந்து இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிச்சயமாக எல்லா பெண்களும், உலக பெண்கள் எல்லாருமே வந்து ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிறணும் அப்படின்னு நான் பாக்குறேன். இதை தமிழ்நாடு பெண்கள் இயக்கம் இதை வரவேற்கிறோம் அந்த தீர்ப்பை.
இல்ல, இப்போ கிட்டத்தட்ட வந்து 85 லட்ச ரூபாய் நஷ்டஈடு கொடுக்கப்பட்டிருக்குது. இதை வந்து அதிமுகவோ திமுகவோ யாருமே வந்து இதை கிளைம் பண்ண கிரெடிட் பண்ண முடியாது, அந்த பெண்களுக்கு தான் பொதுவா பேசுறாங்க. ஆனாலும் கூட இதுல இந்த மிக முக்கியமான சில நபர்கள் விடுவிட்டு போதா தகவல் வெளியாகுது. குறிப்பாக பார் நாகராஜன் அதிமுக மிக முக்கியமான பிரமுகர், எங்க பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மயனில் தொடர்பு ஆரம்பத்துல பெரிய அளவு பேசப்படுச்சு, அது என்னாச்சு அப்படிங்கிற கேள்விகள் வருது இல்லையா? அது பற்றி உங்கள் பார்வை?
ஆமா, இதுல வந்து ஏற்கனவே நம்ம முதல்ல வந்து 2019 இது வழக்காகும் பொழுது, இது வந்து புகார் மனு கொடுக்கப்பட்ட பொழுது கிட்டத்தட்ட பல்வேறு இயக்கங்கள், பெண்கள் இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் எல்லாம் போராடினதுக்கு பின்னாடிதான் இந்த நபர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அதுவரை வந்து அந்த புகாருக்கான எந்த ஒரு முகாந்தரமும் இல்லாம தான் இருந்துச்சு. அது ஒரு வழக்கு மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு பெண்கள் இயக்கம் மதுரையில பலகட்ட போராட்டங்கள் எடுத்திருக்கிறோம். அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக தமிழ்நாட்டினுடைய தலைநகரமா இருக்கிற சென்னையில வந்து பேரணி நடந்திருக்கு, ஒரு மனித சங்கிலி போராட்டம் நடத்தினோம், பல்வேறு பெண்கள் அமைப்புகளை இணைச்சிட்டு வந்து போராட்டங்கள் நடந்துச்சு. இங்க மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவுலயுமே பலகட்டமான போராட்டங்கள் நடந்திருக்கு. தமிழ்நாடு பெண்கள் இயக்கம் கூட தனியாக போராட்டங்கள்லாம் எடுத்திருக்கோம். அதே மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து தனித்தனியா போராட்டங்கள் எடுத்தாங்க. இதனுடைய விளைவுதான் அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் pollachi விஷயங்கும் பொழுது. அதை இப்ப அதுக்கே வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, அது pollachi பாலியல் தாக்குதலுக்கான விஷயம் தான் பாக்குறோம். பொள்ளாச்சினாலே அந்த விஷயம் மட்டும்தான் கண்ணுக்கு முன்னாடி வர்ற மாதிரி இருக்கும். அந்த சமயத்துல மிகப்பெரிய அளவுல பெண்கள் இயக்கங்களாலும் அரசியல் அமைப்புகளாலும் கட்சிகளாலும் பேசப்பட்ட ஒரு விஷயம், எஸ்பி வேலுமணியோடைய பையன் ஒரு அவரு, அப்புறம் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் பிரவீன், அவர் தான் வந்து பண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு போறது, இது மாதிரியான சில்மிஷங்கள் எல்லாம் பண்றது, பாலியல் வன்புணர்வுகள் செய்வது, பெண்களை வந்து போட்டோ எடுக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை வந்து செஞ்சது அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவர் வந்து இங்க இருந்து பெங்களூருக்கு அவர் வந்து படிப்பதற்காக கல்லூரிக்கு போயிட்டதாகலாம் மறுபடியும் இதெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா அவருக்கு தான் முக்கியமான ஒரு விஷயம் இருந்தது, பிரவீனுக்கு தான், பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன். எல்லாருமே அப்ப வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருக்கும் பொழுது எல்லா பெண்கள் அமைப்புகளுமே கேட்டோம், உங்க பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் ஈடுபட்டிருக்கிறதுனால அந்த கட்சியின் அந்த பிரச்சனைக்கான தீவிரமான ஒரு நடவடிக்கைகள் இல்லை அப்படிங்கிறத பத்தி எல்லாம் வந்து எல்லாருமே முன் வச்சோம் அந்த விஷயத்துல. இதுல இன்னைக்கு அந்த 2 பேருங்கிறது மிக மிக முக்கியமாக பேசப்பட்ட 2 நபர்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் தான் வந்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது. பிரவீன் வந்து இது மாதிரியான பெண்களை வந்து பாலியல் ரீதியாக சீண்டுவதில், பாலியல் வன்புணர்வுகளுக்கான விஷயங்கள்ல பண்றது, வீடியோ எடுக்கிறது, ரெக்கார்ட் பண்றது, அவங்கள வந்து இழிவான செயல்கள்ல உட்படுத்துவது, இது போன்ற பல விஷயங்கள்ல செய்யறத வந்து பிரவீன் தான் செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல இயக்கங்கள் அவன் பிரவீனை தான் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல்ல பண்ணியிருந்துச்சு. ஆனா இப்ப இன்னைக்கு இருக்கிற தீர்ப்பு வந்து இந்த 9 பேரு குற்றவாளிகள், 9 பேருக்கு சாகும் வரை வந்து ஆயுள் தண்டனை அப்படிங்கிற மாதிரியா வந்து ஒவ்வொருத்தருக்கும் 5 ஆயுள், 4 ஆயுள், 3 ஆயுள், 1 ஆயுள் இப்படி எல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்புல வந்து கொடுத்திருக்காங்க. அந்த 2 நபர்கள் அந்த சமயத்திலேயே நம்ம எல்லாரும் வந்து வச்சது வந்து அங்க எடுபடலை. அவங்கள வந்து விட்டுட்டு தான் இன்னைக்கு அந்த தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, விட்டுட்டு தான் குற்றவாளிகளாக ஆக்கப்பட்டிருக்கு. நக்கீரன்ல கூட ஒரு ஏற்கனவே ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நக்கீரன்ல கூட பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் வந்து என்னென்ன சில்மிஷங்கள்லாம் செஞ்சிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ கூட இப்ப அநேகமா வெளியே வருமா இருக்கும். அந்த பிரவீன் எல்லாம் வெளியே விட்டுருக்கிறதுனால, இல்லாம இருக்கிறதுனால அது திரும்ப வருமா இருக்கும். ஆனா இது வந்து ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, 9 பேரும் குற்றவாளிகள், அந்த 9 பேருக்கும் வந்து ஆயுள் தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். ஆனாலும் எல்லா வழக்குகள்லையுமே யாராவது ஒரு 2 நபர்கள் எல்லா குற்றவாளிகளும் தண்டிக்கப்பட்டார்கள் அல்லது எல்லா குற்றவாளிகளுமே தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது வந்து வர்றது இல்லாம இருக்குது. அது அவங்களுடைய அரசியல்வாதிகளா இருக்கிறாங்க, ஆளுங்கட்சி பிரமுகர்களாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்ல அவர்கள்லாம் தப்பிச்சுக்கிறாங்க. அப்ப அதனாலதான் அவங்களுக்கான அந்த திமிர்த்தனமான வேலைகளையும் பண்ண தோணுது. ஏன்னா ஒருத்தன் எம்எல்ஏ மகனா இருப்பான், அல்லது எம்பி மகனா இருப்பான், இல்லைன்னா நீதிபதிகளுக்கே உள்ள பையன்களா இருப்பாங்க. இப்ப அது மாதிரியான செல்வாக்குள்ள இடத்தில் இருப்பதை இருக்கிறவங்கனால அந்த வேலைகளை வந்து அவங்க துணிச்சலா செய்யக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அவங்க வச்சுக்கிறாங்க. ஆக இன்னைக்கு இதுல வந்திருக்கிறவங்க எல்லாரும் வந்து சொல்றாங்க இல்லையா, எல்லாரும் திருமணம் ஆகாதவர்களா இருக்காங்க, வயதான பெற்றோர்களை கொண்டவர்களாக இருக்காங்க, இது மாதிரியான ஒரே பையனா இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க, அதனால கருணை காட்ட முடியுமான்னு சொல்லிட்டு நாங்க மேல்முறையீடு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இதுல வந்து சொல்றாங்க. அந்த வழக்கறிஞர் பாண்டியராஜன் வந்து சொல்றார். என்னை பொறுத்தளவில், எங்கள் அமைப்பை பொறுத்தளவில், பெண்கள் அமைப்புகளுக்குமே பொறுத்தளவில் இது மாதிரியான விஷயங்கள்ல எதிர்த்தரப்பில் நின்று வழக்காடுவதுங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து நீதிமன்றத்தில் இருக்கின்ற அந்த வழக்கறிஞர்களுக்கு உகந்ததல்ல அப்படிங்கிறதையே நாங்க பாக்குறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம். அந்த விஷயம் வந்து அந்த குரல் வந்து இன்னுமே ஒலிச்சிட்டு இருக்குது. எங்க போனாலும் ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்படுறா அப்படின்னு சொன்னா அந்த குரல் வந்து ஒலிக்கும். அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, நான் வந்து என்னோட ஆடைகளை எல்லாம் களைஞ்சிடுறேன் அப்படின்னு வந்து அவுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குற அந்த குரல் வந்து இருந்துச்சு இல்லையா, அந்த குரல் இன்றைக்கு நேற்று கூட எல்லாம் முடிவடையல, இன்னமும் ஒலித்துக்கிட்டு தான் இருக்கு, ஒலிச்சிட்டே தான் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துலதான், இந்த ஒரு பிரச்சனையில தான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இது மாதிரியான பல சம்பவங்கள் நடந்துட்டே தான் இருக்குது. ஆனா கூட்டா இருந்தா கூட, கூட்டு பாலியல் அப்படிங்கிறதுன்னு சொன்னா கூட 4 பேர் 5 பேரு சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமைகள் செய்தால் கூட அதில் ஓரிருவர் மட்டும்தான் கைது செய்யப்படுறாங்க. அந்த ஓரிருவருக்குத்தான் தண்டனை கிடைக்குது. அது போலதான் இதுவும் வந்து 9 பேருக்கு மட்டுமே குற்றவாளிகள், அந்த 9 பேருக்கு மட்டுமே தண்டனை அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஆனா அந்த 9 பேரு கைது பண்ணப்பட்டவர்கள், அந்த 9 பேரும் சிறைச்சாலையில இருந்தாங்க, அவங்களுக்கு பெயிலே இல்லை. அந்த அந்த 9 பேரும் குற்றவாளிகளாக தீர்மானிக்கப்பட்டு ஆயுள் கைதிகளாக மாறி இருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயம். அதுல கூட அந்த ஓராண்டு ஒரு ஆயுள் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு கூட விடுதலை பண்ணக்கூடிய ஒரு சூழல் கூட வந்திருக்கலாம். ஏன்னா அது ஒரு ஆயுள் தான் அவங்களுக்கு வந்திருக்குது. வந்து மத்தவங்களுக்கெல்லாம் 4 ஆயுள், 5 ஆயுள், 3 ஆயுள் இதெல்லாம் இருக்குது. அப்ப அது மாதிரியான சில நிர்பந்தங்கள் கூட இருந்திருக்கலாம். அந்த நிர்பந்தங்களை எல்லாம் தாண்டி தான் மூடப்பட்ட ஒரு அறைக்குள் விசாரணைகள் விசாரிக்கப்பட்டு அது யாருக்குமே தெரியாமல் அந்த விசாரணைகள் ரகசியமாக வைக்கப்பட்டு நீதிபதி வந்து அந்த தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற சூழல்ல இந்த தீர்ப்பு என்பது வந்து ஒரு மிகப்பெரிய சவாலானதுதான். ஒரு பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக போராடுகின்றவர்களுக்கு ஒரு கிடைத்த ஒரு தீர்ப்பு.
ம்.
அந்த பெண்கள் விடாப்பிடியாக நமக்கு நீதி கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டு இருந்தவங்களுக்கான கிடைத்த ஒரு பெரும் தீர்ப்பாகத்தான் இதை நாங்க பாக்குறோம். ஆனாலும் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு வரணும். இந்த அரசியல்வாதிகளாக இருக்கின்றவர்களுடைய மகன்கள் இந்த விஷயத்திலிருந்து, இந்த பிரச்சனையில இருந்து தப்பித்து கொண்டார்கள் அப்படின்னா, அப்ப நாளைக்கு யாராக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியினுடைய மகனாக இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற போக்கு இதுலயும் இருப்பதாக நாங்க பாக்குறோம். ஆனா இதை வந்து திரும்ப கொண்டு வரணும். இந்த பிரச்சனையில இவர்கள் எல்லாம் குற்றவாளிகளாக இருந்தாங்களே, இவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடியது.
ம்.
இனி பெண்கள் அமைப்புகள் இந்த விடுபட்ட விஷயங்களை வந்து கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை எடுக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்துல வேண்டுகோளா வைக்கிறேன். ஏன்னா பிரவீன் விடுபட்டிருக்காப்ல, அந்த நாகராஜன் அப்படிங்கிற அந்த அவர் வந்து விடுபட்டிருக்காரு. அப்ப இது மாதிரியான அவர்களோட நிறைய பேர் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. அந்த சமயத்துல வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பெண்கள் இது பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. அதை ஒட்டி தான் அந்த நாகர்கோயில்ல இருந்து ஒரு காசின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பொள்ளாச்சி சம்பவத்தை போன்றே இருந்ததாக அவரையும் வந்து கைது செஞ்சாங்க. ஏன்னா அவரு ஆன்லைன்ல பெண்களோட வந்து இன்ஸ்டாகிராம்ல பேசுறது, அது அவர் வந்து முகநூல் வழியாக பெண்களை வந்து மோசடி செய்வது, இது போன்ற பல விஷயங்கள்ல வந்து அவர் ஈடுபட்டிருந்தாரு.
ம்.
அந்த இதை கூட எதுக்கு ஒப்பிட்டாங்க அப்படின்னா, பொள்ளாச்சி சம்பவத்தை போன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கின்றது அப்படிங்கிறது அந்த இதுல இருந்துச்சு.
ஆமா.
அப்பனா அந்த பெண்கள் இன்றைக்கு ஒரு 8 பேர் அப்படிங்கிறது வந்து வெளியே வந்திருக்கு சொல்றோம், நம்ம 8 பேர் அப்படின்னு சொல்றோம். ஆனா அதுல இன்னும் சொல்லப்படாத பெண்கள் இருக்காங்க, இன்னும் குற்றவாளிகளாக தண்டிக்கப்படாதவர்கள் இந்த சைட்லயும் இருக்காங்க. இவர்கள் மீதும் வந்து நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகளை வந்து இந்த பெண்கள் இயக்கங்கள் தான் எடுக்கணும். பெண்கள் இயக்கங்கள் வந்து எவ்வளவு வலுவாக ஒரு போராட்டத்தை எடுத்து ஒரு வழக்கை வந்து எடுப்பதற்கான மிகப்பெரிய போராட்டங்களை எடுக்கிறாங்களோ அந்த அடிப்படையில தான் அந்த தீர்ப்புகளும் வருது. அப்ப இது மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு, அவங்க எங்க வந்தாலும் விடக்கூடாது அப்படிங்கிறது இருந்துச்சு. எந்த நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்டாலும் அவங்க மேல வந்து ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது பெண்கள் இயக்கங்களுக்கு அந்த ஒரு 2-3 காலங்கள் 2-3 ஆண்டுகள் வந்து அந்த வெறியாவே இருந்தது. அதுக்கப்புறம் 22க்கு பின்னாடி விசாரணைக்கு அடுத்து வந்து சிபிஐனுடைய இதுல இருந்ததுல விசாரணை, அந்த விசாரணையின் அடிப்படையில இந்த 9 பேருக்கு இன்னைக்கு தண்டனை கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். இருந்தாலும் இதில் விடுபட்டவர்களாக இருக்கின்ற இந்த குற்றவாளிகளை தண்டிப்பதற்காக மீண்டும் பெண்கள் இயக்கங்கள் தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதை முன்மாதிரியாக வைத்து அவர்களுக்கும் தண்டனை கிடைக்க வேண்டிய, தண்டனை பெற்றுத்தர வேண்டிய கடமை பெண்கள் அமைப்புகளுக்கு இருக்குது அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஓகே, இறுதியா தமிழக முதல்வர் நேற்று பேசியிருக்கார், பொள்ளாச்சிக்கு நீதி கிடைத்திருக்கிறது, அது எல்லா அரசுக்கும் பங்கு வகித்திருக்கிறது. ஆனாலும் கூட இது Edappadi பெருசா வரவேற்ற மாதிரி தெரியல. ஆனாலும் Edappadi க்கு இது பெரிய பாதகமானது, திமுகவுக்கு சாதகமானங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. CM பேச்சை எப்படிப்பா? ஏன்னா அதாவது பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியை சாட்சின்னு பல தடவை அவர் பேசியிருக்காரு. அவங்க கிளைம் பண்ண எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது வந்து ஒரு ஆட்சி இருக்கும் பொழுது, ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு பிரச்சனை நடந்தது. அது 2019 நடந்துச்சு. அப்போ வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தீர்ப்பு வழங்கும் பொழுது திமுகவுடைய ஆட்சி. அவர் வந்து CM வந்து சொல்றாரு, அதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சிருக்குது, வரவேற்கத்தக்கது. அது பல இடங்கள்ல வந்து பேசும் பொழுது இப்படி கூட்டு பாலியல் வன்கொடுமைகள் நடந்துச்சுன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி பெண்கள் மீதான விஷயங்கள், பெண்கள் மீதான வன்கொடுமைகளுக்கு எதிராக பேசும் பொழுது pollachi தான் பொல்லாத ஆட்சிக்கு வந்து ஒரு சாட்சியாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றது எல்லாராலையும் தான் சொல்லப்படுது. திமுகவினால் மட்டும் இல்ல, எல்லா கட்சிகளாலையுமே வந்து விமர்சனம் வைக்கப்பட்டதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி ஒரு விமர்சனம் வைக்கும் பொழுது இதுவும் அதுல வரும், பொல்லாத ஆட்சிக்கு ஒரு pollachi தான் சாட்சி அப்படிங்கிறது வந்துச்சு.
ஆமா.
ஆனா இன்னைக்கு அந்த ஆட்சியினுடைய மாற்றம் ஏற்பட்டு அது பல இடங்கள்ல பிரச்சார இயக்கங்கள்ல கொண்டு வரப்பட்டதும் கூட pollachi சம்பவம் தான்.
ம்.
பொள்ளாச்சிக்கு வந்து நீதி கிடைக்கணும்னா நீங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்துச்சு. பெண்கள் அமைப்புகள் பிரச்சாரம் பண்ணும் பொழுது கூட அந்த விஷயத்த முன் வச்சாங்க, அரசியல் கட்சிகள் அந்த விஷயத்த முன் வச்சாங்க. பல இடங்கள்ல ஆட்சி மாற்றங்களுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல pollachi சம்பவமும் ஒரு விஷயமாக, ஒரு கோரிக்கையாக, அதுக்கு தீர்வு கிடைக்கணும்னா நீங்க மாத்தி யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்த வந்து கொண்டுட்டு வந்தாங்க. அதுல CM சொல்றாருன்னா இன்னைக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு, தீர்ப்பு கிடைச்சிருக்கு, அது மிகப்பெரிய தீர்ப்பு.
ம்.
அது ஒரு பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. அதுல நிறைய பேர் பிறல் சாட்சியங்களா மாறுவாங்க, இதுல யாருமே மாறல, பிறல் சாட்சியங்கள் இல்ல.
ம். ம்.
அது ஒரு மிகப்பெரிய விஷயம். கோகுல்ராஜ் வழக்குல கூட கூட இருந்த பொண்ணே வந்து பிறல் சாட்சியாக மாறிவிட்டார் அந்த கோகுல்ராஜ் வழக்குல கூட.
ஆமா.
ஆனா இந்த இதுல எத்தனை சாட்சியங்கள் வந்து ஏத்துனாங்களோ அத்தனை சாட்சியங்களும் வந்து பிறல் சாட்சியாக மாறல, சாட்சியங்களாக மாறியிருக்காங்க.
ஆமா.
ஆக இந்த வழக்கு வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு முறையில அந்த விசாரணை நடந்து அந்த விசாரணையின் அடிப்படையில ஒரு தீர்ப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறப்ப ஆளுங்கட்சி 20க்கு பின்னாடி 22ல அந்த விசாரணை தொடங்கி 25ல இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. அப்ப 20க்கு பின்னாடி இருந்த ஆட்சி தான் அதை வந்து எடுத்துக்கிறோம், அவங்களுடைய பலமாதான் அதை எடுக்க முடியும். அப்ப அந்த ஆட்சியும் அதே போல இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கும் விசாரணை நீட்டிச்சுக்கிட்டே போகலாம்.
ஓகே.
10-15 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு தீர்ப்பாயிருக்கு ஆணவ கொலைகள் எல்லாம்.
கண்டிப்பா. ம் ம்.
இப்ப பாக்குறோம் நம்ம வந்து கண்ணகி முருகேசன் வழக்கெல்லாம் எத்தனை ஆண்டு காலமா நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்ப தீர்ப்பு வந்ததை நம்ம பார்த்தோம்.
ஆமா.
இப்ப அது போல 6 ஆண்டுகளுக்குள்ளேயே இந்த தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. காலதாமதமான தீர்ப்புன்னு சொல்லிட்டு எங்களை போன்ற பெண்கள் இயக்கங்கள், முற்போக்கு சக்திகள், அரசியல் அமைப்புகள், இடதுசாரி இயக்கங்கள் இவங்கெல்லாம் முன்வைச்சாலும் கூட காலதாமதமான தீர்ப்பு அப்படின்னு சொன்னா கூட இன்றைக்கு நடைமுறையில இழுத்தடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற இந்த சூழல்ல ஒரு 6 ஆண்டுகளுக்குள்ள இந்த தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான்.
ம்.
அத இன்னைக்கு யாரு முதல்வரா இருக்காங்களோ அவங்கதான் அதை பெருமை கொள்வாங்க, எங்க ஆட்சியில இப்படி ஒரு தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
அதுக்கு அவர் வந்து பேசலாம் முடியாது.
ம் ம்.
அது வந்து நான் தான் வந்து ஆணையிட்டேன் சிபிஐக்கு வர்றதுக்காக சொல்றதுக்கு நான் தான் முயற்சி எடுத்தேன், முயற்சி எடுத்திருக்கலாம், அதுல நீங்க ஸ்டிக்கர் ஒட்டாதீங்க அப்படின்லாம் வந்து சொல்றாரு.
அப்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜட்டியில முதற்கொண்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அலைஞ்சாங்க. இந்த வெள்ள பெருக்குகள் நடக்கின்ற புயல் நடந்த காலகட்டத்துல எல்லாம் யாரு என்ன கொண்டு போனாங்க அதுல எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுனாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஓ. ஆமா.
சரியா? அதனால ஸ்டிக்கர் ஒட்டுற கதை வந்து அவங்களுக்கு ஒண்ணும் புதுசுலாம் கிடையாது. அதுக்காக நான் வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த வழக்கினுடைய தீர்ப்பின் பிரகாரம் இன்றைக்கு எந்த கட்சி வந்து ஆட்சியில இருக்குதோ அந்த ஆட்சி தான், அந்த கட்சி தான் அதனுடைய இதை வந்து எடுத்துக்கிறோம்.
ஓகே.
எல்லா பெண்கள் அமைப்புகளும் போராடி இருப்போம், எல்லா முற்போக்கு சக்திகளும் போராடி இருப்போம், எல்லா அரசியல் அமைப்புகளும் போராடி இருப்பாங்க.
ஓ. ம்.
ஆனா எந்த ஆட்சியில வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்ப திமுக ஆட்சியில தான் அது வந்து அந்த தீர்ப்பு வந்திருக்கு. அதனால அவர் பெருமை கொள்றதுல இது ஒண்ணும் கிடையாது.
Okay.
அதுக்காக நீ பெருமை கொள்ள கூடாதுன்னு எல்லாம் சொல்லவும் முடியாது.
Okay.
அது வந்து அத அவர் Edappadi சொல்ற மாதிரி எல்லாம் பண்ண முடியாது, யோசிக்க முடியாது.
Okay. Okay.
ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, இல்ல நான் தானே பண்ணேன், நீங்க வந்து பேர் எடுக்கிறீங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம் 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 ம்.
அது எந்த ஆட்சி அந்த இவர் திமுக வந்து ஆட்சிக்கு வந்த பின்னாடி 22ல தான் 2022 தான் அந்த விசாரணையே தொடங்குது.
சரி சரி.
அப்ப விசாரணை தொடங்கி 22ல தொடங்கி 25ல இந்த முடிச்சிட்டாங்க.
ம்.
அவ்வளவுதான். 3 ஆண்டு காலத்துல அந்த விசாரணையினுடைய தீர்ப்பு வெளியே வந்துருச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அப்ப இந்த ஆட்சிக்கான பெருமை தான் அது. இந்த ஆட்சி அந்த பெருமை கொள்றதுல வியப்பு இல்லை.
ஓகே.
அதுல யாரும் வந்து நீங்க வியப்பு, நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்றதுல பிரயோஜனம் எல்லாம் கிடையாது.
Okay okay okay. இது வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, பெண்கள் அமைப்பு மக்கள் போராடி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் உண்மைதான். அதே மாதிரி கடந்த கால ஆட்சியில் வழக்கு போடாமல் தள்ளி போட்டிருக்கிற விஷயமும் உண்மைதான். எந்த ஆட்சி இருக்கிறதோ அதை கிளைம் பண்றது இயல்புதாங்கிறத சொல்லிருக்கீங்க. அதை தாண்டி விடுபட்டு போன இரு குற்றவாளிகளை திரும்ப திரும்ப பேசும் பொருளாக மறுபடியும் ஒரு தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.